குருதேவரை சாப்பாடு கொடுக்குற நேரம் தான் அம்மா பார்க்க முடியும். குருதேவரை பார்க்குறதுக்கு கூட அவங்களுக்கு ஒரு பாக்கியம் இல்லை. நான் என்ன அவ்வளோ புண்ணியமாக பண்ணியிருக்கேன் குருதேவை பார்க்குறதுக்குன்னு சொல்லுவாங்க. நானும் மட்டும் என்ன தனி சலுகையாக இல்லை, பக்தர்கள் மாதிரி தான் நானும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சாப்பாடு கொடுக்குற மட்டும்தான் போகணும். அதை ஒரு அம்மா தட்டி பறிச்சிடும். என்ன அம்மா இன்றைக்கி நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் குருதேவருக்கு வச்சுட்டு போயிடுறாங்க. குருதேவர் வந்து பார்க்குறாரு. அதை பார்த்து அவர் தொட முடியாது, அது ரொம்ப சென்சிட்டிவான இது. அவருக்கு வந்து யார் வச்சா சாப்பாட்டை யார் தொட்டான்றதுலேயே அவரால் அதை தொட முடியாது. அப்போ யாரோ கொஞ்சம் ஒரு சரியில்லாதவங்க அதை தொட்டிருக்காங்கன்னு தெரியுது. யார்கிட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்புனா இந்த மாதிரி அந்த மாட்டேன்னு, ஏன் அவங்கள பற்றி உனக்கு தெரியாதா, ஏன் கொடுத்து அனுப்புனேன், சரி இந்த தடவை தெரியாமல் நடந்து போச்சு, தயவுசெய்து இந்த தடவை சாப்பிட்ருங்கோ அப்படின்னும். இல்லை இல்லை, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் கொடு, அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்றான். அது மட்டும் நான் செய்ய முடியாது அப்படின்னா. ஏன் செய்ய முடியாது? அம்மான்னு யாராவது என்னை கூப்பிட்டு என்கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா இல்லைன்னு என்னால் மறுக்க முடியாது. இப்படி ஒரு அம்மா நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் பயம் எதுக்கு? அதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் இந்த தென்னகத்துக்கு அம்மாவை அழைச்சிட்டு வந்து தென்னகத்தில் சுவாமிஜி அது அம்மாவுடைய பாதம் பட்டு இந்த அவதார லீலையில் தமிழ்நாட்டுக்கு பங்களித்த சுவாமி Ramakrishna பார்க்குறோம். அவர் வந்து அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனால் என்ன பண்ண முடியல, அம்மா வந்து போகலாங்க. அது காரணம் இருக்குது, அவங்களுடைய உடம்பு சரியில்லாதது, அந்த நிலையில் என்னால் அவரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் போகலை. ஆனாலும் அதை வந்து தேவியாக தரிசனம் கொடுத்து அவங்களுக்கு இது பண்ணாங்க. அம்மாவுக்கு அந்த தரிசனம் கிடைக்குது. அப்போ அவர் அந்த தரிசனத்தை விளக்கி கிரீஷ் பாபுக்கிட்ட ஒரு பாட்டு எழுத சொல்லி கொடுத்து அனுப்புகிறார். அந்த பாட்டு, துன்ப இரவு கழிந்தது பெரின்பம் நெஞ்சில் நிறைந்தது, நான் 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 என்று கோர கனவும் கலைந்தது, அன்னை காட்சி தருகிறாள் அன்பு ததும்ப சிரிக்கிறாள், அபயம் தந்து அழைக்கிறாள் அருளை அள்ளி பொழிகிறாள், குருதேவர் திருவடியை காட்டினார் மகனே அஞ்சாதே இனி என்று தேற்றினாள், குருதேவர் திருவடியை காட்டினாள் அஞ்சாதே மகனே என தேற்றினாள், மேளதாளம் முழங்குது மேனி முழுதும் சிலுக்குது, காலன் என்னை பணிந்து செல்லும் காட்சி அங்கே தெரியுது. அந்த யமன் என்னை பணிஞ்சு போகிற காட்சி எனக்கு தெரியுது.
அம்மாவுடைய அந்த அருள் கிடைத்ததுனால சுவாமி, அவ்வளோ பெரிய சுவாமிகள் அவர் சொல்கிறார், அன்னை எனக்கு காட்சி கொடுத்து விட்டா அஞ்சாதேன்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட அன்னை வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் இன்னும் நிறைய சம்பவம் இருக்குது. ராம் பிரசாத்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் காளியோட பக்தர். அவர் வந்து சொல்லியிருக்கார், அபய் போதே பிரான் சோபேச்சி আমি আর কি জমের বাইরে রেখেছি, অভয় পদে প্রাণ সপেছি. அந்த காளி அபயா அவருடைய பாதத்தில் நான் சரணடைஞ்சிருக்கிறேன், எனக்கு இந்த உலகத்தில் என்ன பயம் அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். அதே மாதிரி நம்ம சுவாமிஜி ஒருத்தர் சுவாமி சண்டிகானந்தர்னு சொல்லி அம்மா பற்றி சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப அழகான பாடல் அது. அம்ரமாயே சேலே அம்ரமாயே சேலே அம்ரகிக்கும் அசுக்கு நஜம் ஜின்போ கேலே ஜின்போ கேலே அம்ரமாயே சேலே அம்ரமாயே சேலே. இப்போது அம்ரமாயே சேலைன்னா அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள். அவர் எப்படி சொல்கிறார் பாருங்க, அம்மாவோட பிள்ளை நாங்கள், அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், யாருக்கும் குறைந்தவர்கள் நாங்கள் இல்லை, யமனே வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் இல்லை, யமனே வந்தாலும் எதிர்த்து நிற்போம் அப்படின்றார். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், பாதையிலே விபத்து வந்தா பொத்தேர் போரே விபத்து போலே தொலுத்த பாரி போத தொலை, ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா உடனே அம்மா காலில் விழுந்துடும், அவ்வளோதான், அம்மா காப்பாத்துன்னு சொல்லி எல்லாம் ஒன்று. என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், ஹூங்காரத்தே சாகர் சுக்காய் பகாடு போடே சோலே. அம்மா ஒரு ஹூங்காரம் சொன்னால் போதுமா, கடலெல்லாம் வத்தி போயிடும், மலைகள்லாம் உடஞ்சி செதறிடும். ஊன்னா போதும், அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். என்ன சொன்னாலே போதும், ஊங்காரத்தாலே கடல்லாம் வத்திடும், மலையெல்லாம் காணாமல் போயிடும், செதறி போயிடும். அப்படிப்பட்டவ என்னுடைய அம்மா. நாங்கள் என்ன கம்மியா? அவர் எப்படி சொல்கிறார் பாரு, அம்ரா கி கோம், நாங்கள் என்ன கம்மியா குறைஞ்சவங்களா? யாருக்கா குறைஞ்ச? ஏமா வரட்டுமே, அவனு விளையாட்டாக நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃபேஸ் பண்ணுவோம். எதனால் சொல்கிறாரு? அம்மாவுடைய சப்போர்ட். அம்மா சொல்லியிருக்கா, விதி கூட ஒன்றை ஒன்றும் பண்ண முடியாது, என் குழந்தைகளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சீடர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறார், சந்திர சூரிய கிரக தாரா மாயர் கொத்தாய் குருத்தே தாரா. சந்திர சூரிய ஸ்டார் எல்லாம் என்ன பண்ணுது? அம்மாவுடைய வார்த்தையை கேட்டு எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. அம்மாவுடைய ஆணையினால் சுற்றிகிட்டு இருக்கு, அவ்வளோதான். அம்மா நில்லுன்னா நிற்கும், சுத்துன்னா சுத்தும். அப்படிப்பட்டவ என்னுடைய அம்மா. ஏமோன் மாயே சேலே மோரா துர்பல கே போலே. ஏடா இப்படிப்பட்ட அம்மாவுடைய குழந்தைகள் நாங்கள் பலவீனர்களா? எங்களை பார்த்து அப்படி தோணுதா? எங்கள் அம்மா ஊங்கார சொன்னால் கடல் வத்திடும், மழை போயிடும், ஸ்டார் எல்லாம் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு மோதேரா பார் பாபு கொத்தாய் சொர்க்க நரக கே போலோ சாய். எங்களுக்கு என்னையா இது பாபம் பயம் அதெல்லாம், சொர்க்கம் நரகம்லாம் எங்களுக்கு என்ன? எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள்லாம் யாருடைய பிள்ளைங்க? அம்மாவுடைய பிள்ளை. எங்களுக்கு அதெல்லாம் கணக்கு கிடையாது. காஜ்பூராலே சந்தேவேலா அம்மா கோரி பே கோலே. இங்கே எங்களுக்குள்ள டியூட்டி இருக்குது, எல்லோரும் ஒரு ஒரு டியூட்டிக்காக வந்திருக்கோம். அதை முடித்த உடனே அம்மா வந்து என்ன மடியில் ஏந்திப்பாங்க அப்படின்னு, மடியில் ஏந்திப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். சரி, நீங்களும் தான் பாடி பாருங்களேன். அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், யாருக்கும் குறைந்தவர்கள் நாங்கள் இல்லை. அந்த யமனே வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் இல்லை. பாதையில் விபத்து வந்தா ஓடிட மாட்டோம். அன்னை பாதத்திலே சரணடைவோம், பயப்பட மாட்டோம். அன்னை பாதத்திலே சரணடைந்தோம், பயப்பட மாட்டோம். அலக்கடலும் காய்ந்து விடும், மாமலையும் நொறுங்கி விழும். அலைக்கடலும் காய்ந்து விடும், மாமலையும் நொறுங்கி விடும். அன்னையோட உங்காரத்தால் அகிலமெல்லாம் அதிர்ந்து விடும். நம் அன்னையோட உங்காரத்தால் அகிலமெல்லாம் அதிர்ந்து விடும். சந்திரன் சூரியனும் விண்மீன்களோட, சந்திரனும் சூரியனும் விண்மீன்களோ அன்னையோட ஆணையல் தான் சுற்றுது போங்க. அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், யாருக்குமே குறைந்தவர்கள் நாங்கள் இல்லை.
அந்த யமனே வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் இல்லை. பாபம் என்ன பயம் என்ன எங்களுக்கு, சொர்க்கம் என்ன நரகம் என்ன எங்களுக்கு. அன்னையோட காரியத்தை அகிலத்தில் முடித்தால் நம் அன்னை வந்து அணைத்திடுவாள், மடிதனிலே தாங்கிடுவாள். அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், அம்மாவோட பிள்ளைகள் நாங்கள், யாருக்குமே குறைந்தவர்கள் நாங்கள் இல்லை. அந்த யமனே வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் இல்லை. இந்த அம்மாவுடைய மகிமையை சொல்கிறதுக்கு இன்னொரு பாட்டு இருக்குது, ஸ்ரீ துர்கா நாம் பூலோனா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கெல்லாம் தெரியும், ஆலகால விஷம் அந்த அமிர்தம் கடையும் போது வந்தது, உலக உயிர்கள்லாம் போயிடும், எல்லாருமே தேவர்கள் எல்லாமே அஞ்சு ஓடுறாங்க. அந்த விஷத்தை யார் குடிக்கிறா? சிவபெருமான் உலக உயிர்கள் மேலே உள்ள தயவுனால அவர் அதை குடிக்கிறார். குடித்தா என்ன ஆயிடுவார்? அவர் மற்றவங்களுக்காக சாவறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு நமக்கு இது விஷயம் தெரியல. இந்த பாட்டில் வருது, ஸ்ரீ துர்கா நாம் பூலோனா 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 பூலோனா, ஸ்ரீ துர்கா ஸ்மரணே சமுத்திர மந்தனே விஷபானே விஸ்வநாத் மோலோனா. ஸ்ரீ துர்கா நாம நினச்சிக்கிட்டு விஷத்தை குடிச்சிருக்கார். அம்மா காப்பாற்றுவா. இப்போ யார் காப்பாற்றின? சிவபெருமான் எல்லாரையும் காப்பாற்றினார். அவரை காப்பாற்றினது யார்? இப்போ இவர்கிட்ட வேண்டதை விட பேசாமல் என்ன பண்ணிடலாம்? அம்மா ஒரு தடவை கேட்குறாங்க கௌரிமா கிட்ட, உனக்கு குருதேவரை ரொம்ப பிடிக்குமா, அம்மாவை ரொம்ப பிடிக்குமா, என்ன பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த அம்மா நேரடியாக சொல்லாமல் இப்படி சொல்கிறாங்க, மக்களுக்கெல்லாம் பக்தர்களுக்கெல்லாம் துன்பம் வந்தால் கிருஷ்ணனை கூப்பிடுவாங்க, இந்த கிருஷ்ணனுக்கு துன்பம் வந்தால் அவன் ராதையை கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லி. யார்? அப்போ யார் பெரிய ஆளுங்க? அம்மா. அம்மா அந்த அத்தகைய அம்மா கிடச்சிருக்கு. அப்கோர்ஸ் அம்மா வேறு, குருதேவர் இல்லை. ஏன்னா அம்மாவே என்ன சொல்லியிருக்காங்க, குருதேவருடைய மறைவு டைமில் போயிட்டு என்ன சொன்னாங்க?
காளி என்னை விட்டு போயிட்டியான்னுவாங்க. குருதேவர் பார்த்து என்ன சொல்கிறாங்க? அதுவும் காளியோட ஆண் வெர்ஷன், காளியோட பெண் வெர்ஷன்ற மாதிரி தான் நமக்கு என்னவா இருக்கு, எல்லாம் காளி. இதுதான் அவர் பாரதியார் என்ன பண்ண, யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், யாதேவி சர்வபூதேஷி எல்லாமே இருக்குன்றத நம்மால் எப்படி பாடிட்டாரு? யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ லீலை என்றோ, பூதமைந்துமானாய் காளி பொறிகள் ஐந்துமானாய், போதமாகி நின்றாய் காளி பொறியை விஞ்சி நின்றாய். எல்லாமே காளி. அப்புறம் வேற யாரை நம்ம தேட போகிறோம் உலகத்தில்? அவளை தவிர வேற யாருமே இல்லை. அப்படி ஒரு அம்மா. இப்போது நமக்கு வந்து கூடுதலாக என்ன கிடைச்சிருக்குன்னா, எல்லா சாதனையும் பண்ணுறதுக்கும் எங்கே போகிறதுக்கும் நமக்குன்னு ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் வேணும். என்ன, ஒரு ஆன்மீகத்தில் நம்ம போகிறோம், நம்ம இது பண்ணோம்னா இப்படி ஒரு நல்லா படிக்க தெரியுதோ, பூஜை பண்ண தெரியுதோ, ஸ்லோகம் சொல்ல தெரியுதோ, இப்படி ஏதாவது ஒன்று நமக்கு தகுதி வேணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. எந்த தகுதி இல்லாமல் ஒரு ஆள் நம்மளை அட்மிட் பண்ணிக்கிறாங்கன்னா யார்? ஆ, அம்மா சொல்கிறான், எல்லாத்தையும் அப்படியே இங்கே தள்ளி விட்றாங்க அப்படின்னு. குருதேவர்கிட்ட யாராவது சீடர்கள் வந்தால் அவர் கண்ணை பார்ப்பார், முகத்தை பார்ப்பார், கையை தூக்கி பார்ப்பார். இது தேருமா தேராதான்னு நிறைய டைம் அவரே கேட்பார், இவனெல்லாம் எது கூட்டு வரேங்க அப்படின்னு. சுவாமி Vivekananda பார்த்துட்டு கேட்குறாரு, இந்த இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவார். ஒரு படி பாலில் 10 படி இது கலக்கிற மாதிரிலாம் இருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு. ஆனால் அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, அவர்கிட்ட எல்லாமே சுவாமி பிரம்மானந்தா பிரேமானந்தா இவங்ககிட்டலாம் தீட்சைக்கு வரும்போது அவங்களால முடியாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க அம்மா கிட்ட. அப்போ அவர் சொல்லுவார், நம்மளால் டைஜஸ்ட் பண்ண முடியாத விஷத்தையெல்லாம் யாருக்கிட்ட இது பண்ணுறோம்? இப்போ சிவபெருமான் விஷம் சாப்பிட்டார், அம்மா அதை விட பயங்கரமான விஷம் சாப்பிட்டு அதுக்கான சஃபரிங்கெல்லாம் அம்மா பண்ணாங்க. எவ்வளோ சஃபரிங்கை மக்களுக்காக ஏற்படுத்துக்கிறாங்க பாருங்கள். இது வேற என்ன வேணும்? இந்த மாதிரி யார் இருப்பா? அப்படிப்பட்ட அம்மா வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. இதை விட நமக்கு என்ன வேணும்? அந்த அம்மா அந்த சாமியே அதுக்கப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல, அவர் சொல்கிறாரு, மா ஆச்சி ஆராமி ஆச்சி பாவனா கி ஆச்சே அமார், মায়ের কাতে পাই পরি মা লয়েছে সকল পার, মা আছে। அவர் சிம்பிளாக முடிச்சிட்டார். அம்மா இருக்கா, நான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் கவலையே இல்லை போங்கடா அப்படின்னு. அம்மா இருக்கா, நான் இருக்கேன், அம்மா தான் எனக்கு காவா தாவா எல்லாம் துணியெல்லாம் போட்டேன். அந்த குழந்தை லெவலுக்கு போயாச்சு. அந்த குழந்தை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த சுவாமி வந்து நமக்கு அம்மா காமிச்சு கொடுத்துருக்கார். சாரதா தேவியோடைய வாழ்க்கை வந்து நமக்கு எத்தனையோ இதில் கொடுத்துருக்கு. நாம் என்ன தப்பு பண்ணாலும், நம்ம எந்த சாதனை பண்ணலைனாலும் அம்மான்னு கூப்பிட்டா போதும், நமக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கறதுக்கு அம்மா ரெடியாக இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் என்னால் ஜெபம் பண்ண முடியலம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது, பரவாயில்ல நான் உனக்காக நான் பண்ணுறேன். இந்த உத்போதனில் ஒருத்தர் இருந்தார், சந்திரன் சொல்லிட்டு. அவர் வந்து சிவராத்திரி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் அவரால் பசி தாங்க முடியல, எப்பயும் பசி தாங்கினதும் இல்லை. அப்போ வந்து அவர் கொஞ்ச நேரம் விரதம் இருக்கிறார். ஏன்பா சோகமாக இருக்கிற அப்படின்னா, சாப்பிடாமல் இருக்கிறேன். என்ன பண்ணுற? விரதம் இருக்கிறேன். எதுக்கு நீ விரதம் இருக்க, நீ சாப்பிட அப்படின்னு. இல்லை இல்லை, எனக்கு அந்த சிவராத்திரி புண்ணியம் வேணும் அப்படின்னு. சரி, உனக்காக நான் வந்து விரதம் இருந்துக்கிறேன், நீ சாப்பிடு. யாராவது பண்ணுவாங்களா? இதெல்லாம் ஒரு ஒரு சாம்பிள் தான். அம்மா வந்து நான் இருக்கிறேன், பாரத்தை என் மேலே போட்டுரு, பாரத்தை என் மேலே போட்டுரு, நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு கூட. அதுக்காக பண்ண வேணாம்னு அர்த்தம் கிடையாது. அதுவும் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, மந்திரத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க, நாமளே இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம பண்ணணும். அப்படி பண்ண முடியலன்னாலும் தப்பு இல்லை. அம்மா அம்மான்னு என்ன பண்ணோம், கூப்பிடுறதுக்காக நமக்கு தெரியணும். அம்மா அப்படி ஒரு கருணை நம்ம மேலே இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்குள்ளே எந்த ஒரு குறைவு இருந்தாலும் அதோடு நம்மளை ஏற்றுக்கிறதுக்கு, என் குழந்தை சாக்கடையிலையோ புழுதியிலையோ விழுந்தால் அதை நான் என்ன பண்ணுவேன், விட்டுற மாட்டேன், அதை தொடச்சி என்னுடைய மடியில் வச்சுப்பேன். இந்த காலையில் சுவாமிஜிலாம் சொன்னாருன்னு கேள்விப்பட்டேன். அந்த வினோத்தெல்லாம் பாருங்கள், புழுதியில் உண்மையிலே புரண்டார். அம்மா கதவை திறக்கிற மாட்டியா அப்படின்னு சொல்லி. உடனே அம்மா வந்து கதவை திறந்து ஆசீர் கொடுத்தது பார்க்குறோம். அந்த அம்மா இன்றைக்கும் நம்மளை வந்து ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அம்மா மடியில் தான் நாம் எல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். என்னவோர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு, என்ன தவம் புரிந்தேன் நான் உன்மடியில் வாழ்வதற்கு. என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு, என்ன தவம் புரிந்தேன் நான் உன்மடியில் வாழ்வதற்கு. கண்ணை இமை காப்பது போல் என்னை காக்கும் சாரதையே, உன்னை அன்றி வேறு துணை இல்லை இந்த உலகினிலே. என்னவோர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு.
நாம ஜபம் சொன்னதில்லை, நான் உன் புகழ் பாடவில்லை, நாளும் முந்தன் திருவுருவை நெஞ்சில் தியானம் செய்ததில்லை. நாம ஜபம் சொன்னதில்லை, நான் உன் புகழ் பாடவில்லை, நாளும் முந்தன் திருவுருவை நெஞ்சில் தியானம் செய்ததில்லை. அன்னை உன்னை போலே நானும் அன்பு காட்டி வாழ்ந்ததில்லை, ஆனாலும் அன்னை உந்தன் அன்பில் ஒரு குறைவும் இல்லை. என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு, என்ன தவம் புரிந்தேன் நான் உன்மடியில் வாழ்வதற்கு. அன்னை உந்தன் அன்பை சொல்ல பிள்ளையிடம் வார்த்தை இல்லை, உன் அன்புக்கு முன் உருகாத ஜீவன் இந்த உலகில் இல்லை. அன்னை உன்னை அழைத்ததன்றி வேறு தவம் புரிந்ததில்லை, அன்னை உன்னை அழைத்ததன்றி வேறு தவம் புரிந்ததில்லை. ஆனாலும் அன்னை உந்தன் அன்பில் ஒரு குறையும் இல்லை. என்ன ஓர் கருணையம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு. அப்படி கருணையோட அம்மாவை நம்ம கூப்பிட்டா போதும், நம்மளை எல்லாரையும் வாரி அணைச்சிக்கிட்டு இருக்கார். குருதேவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பாட்டு, சொக்கலி தோமார் இச்சா இச்சா மொய் தாரா துமி தோமார் கர்ம துமி கொரமா லோகே போலே கொரியாமி. எல்லாம் அன்னையோட விருப்பத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அவளுடைய விருப்பம் இல்லாமல் எதுவுமே நடக்கல. அம்மா உன்னுடைய காரியத்தை நீ செஞ்சிட்டு இருக்கிற. அகிலத்தில் நடப்பதெல்லாம் அன்னை உந்தன் விருப்பம் அம்மா. நீ ஆட்டுவித்தால் ஆடுகின்ற பொம்மை தான் நாம். ஆனால் அகங்காரத்தில் என்ன பண்ணிட்டோம், நாம் அன்னை தான் நமக்கு இதெல்லாம் செய்கிறா அப்படின்றத மாட்டிக்கிறோம். அதனால தான் காளியோட அந்த அபய வரம் பார்த்துருக்கலாம். ஒரு கையில் கத்தி வச்சுருப்பாங்க, இன்னொரு கையில் அபய முத்திரை வரம் கொடுக்குற இது ரெண்டும் நம்ம இதில் மட்டும்தான் அப்படி. அடித்தாலும் அம்மா தான், அணைச்சாலும் அம்மா தான். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைங்களை பார்க்கலாம் நீங்கள். அம்மா அடித்தா கூட அது அம்மாவை தான் இறுக்கி பிடிக்கும், அம்மா தான் இருக்கு. ஸோ அடிச்சிட்டான்னு சொல்கிறதுனால என்ன பண்ணாது, ஓடும். ஆனாலும் திருப்பி எங்கே வரும்? அம்மாக்கிட்ட தான் வரும். அடித்தாங்க அவன் வழியில் ஓடினாலும் திருப்பி வந்து அம்மாவை பிடிச்சிக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு அடியே கிடைச்சாலும் யாரை விடக்கூடாது. நிறைய பேர் இதெல்லாம் இந்த கோயிலுக்கு போனால் அந்த கோயிலுக்கு போனால் அதெல்லாம் வேண்டிக்கிட்டேன் ஒன்றும் கிடைக்கல, அதனால் கோயிலை ஷிஃப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு அப்படி பண்ணக்கூடாது. அம்மாவை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த அம்மாவுடைய துணை இருக்க பயம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி சூப்பர் அம்மா, நம்ம அம்மா ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் இருக்க முடியும். அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம அம்மா கூடயே வரணும்னு சொன்னால் எங்கும் நிறைந்த யாதுமாகி நின்ற அந்த சக்தி வடிவான அன்னை சாரதை நமக்காகவே ரொம்ப சிம்பிளிஃபைடு வெர்ஷனாக எளிதாக நமக்கு கிடைக்கக்கூடியவர்களாக, நம்மளை விடவும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கக்கூடியவராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அன்னையுடைய அருளும் ஆசியும் உங்கள் எல்லாருக்கும் இருக்க பிரார்த்தனை செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.